வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. So D E O Mains two thousand twenty சிக்ஸ்க்குரிய coaching and test batch. So mains உடைய test batch with solution with feedback. அதாவது இங்கே மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்றுங்கிறது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அது as usual group one மெயின்ஸில் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்கோரிங் பேப்பர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேப்பர். ஸோ இது வந்து TNPSC வந்து DEO Mains வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் சி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ். இப்போ ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து இப்போ மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அதற்குரிய டெஸ்ட் பேட்சஸ், அதுக்குரிய டீட்டெயில்ஸ் தான். ஸோ DEO Mains examinations பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் பேப்பர் வந்து மூணு பேப்பர் இருக்கும். So paper one and paper two. So மூணு பேப்பருமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மார்க்ஸ். இப்போ டூ ஃபிஃப்டி டு த்ரீ, அப்போ செவன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது மெயின்ஸ் மார்க் குரூப் ஒன் மாதிரியே. அதுக்கப்புறம் ஓரல் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய இன்டர்வியூ, இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட். ஸோ அப்போ மொத்தம் eight hundred eight hundred and fifty மார்க்ஸுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கும். இதில் DEO பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்ட்ரீமாக பார்த்துருப்பாங்க. ஒன்று வந்து ஜென்ரல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எய்டட் ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்குரிய வேகன்சி. ஸோ குரூப் ஒன்ல இந்த மூணு பேப்பருமே டெஸ்கிரிப்டிவாக இருக்கும். இங்கே வந்து ரெண்டு பேப்பர் தான். ஃபர்ஸ்ட் டூ பேப்பர் வந்து டெஸ்கிரிப்டிவ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ஸ். அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியோம். ஸோ அந்த எஜுகேஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி மார்க்ஸ். அது வந்து எம்சிக்யூ டைப்ஸ் எஜுகேஷன். ஸோ டிஓன்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர், மாவட்ட கல்வி அதிகாரி, அதனுடைய மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து two thousand twenty six. So நம்முடைய முன்னாள் மாணவர்கள் முன்னாடி நடந்த எக்ஸாமினேஷன்ஸ், நம்ம வந்து இதை வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே நடந்த எக்ஸாமினேஷன்ஸ் ஒரு மூணு நாலு எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து நம்ம கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா chief educational officer C E O Mister Madankumar, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவர் நம்மளுடைய ரேடியன் ஸ்டூடெண்ட் மிஸ்டர் மதன்குமார். அடுத்து சிஇஓவாக இருக்கிறாங்க பாலதண்டபாணி, அவங்க செகண்ட் ரேங்க் எடுத்துருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிஇஓவாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ DEO Mains குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா test batches, test batch join பண்ணும்போதே உங்களுக்கு வந்து you get guidance for mains, especially எஜுகேஷன்ஸ்க்கு will get materials and மற்றதுக்கும் வந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். ஸோ டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு, நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கலாம், தமிழ் மீடியமாக இருக்கலாம், இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு DEO Mains அப்படின்னு டைப் பண்ணுங்க. DEO prelims கிடையாது, DEO Mains. DEO ப்ரிலிம்ஸுக்கும் கிளாஸஸ் நடக்குது, அது தனி. சரிங்களா? வரப்போகிற இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரலாம் அல்லது டுவெண்ட்டி செவனில் வரலாம். வரப்போகிற DEO கிளாஸஸ்க்கு அது தனி. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து DEO Mains. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு DEO Mains அப்படின்னு ஒரு WhatsApp பண்ணுங்க. அதே மாதிரி வட்டார கல்வி அதிகாரி, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்க போகிற எக்ஸாமினேஷன்ஸ். இது போன நவம்பரில், இந்த நவம்பரில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கும், கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், இன்னும் கொஞ்சம் வேகன்சி கூட வரும். ஸோ இதற்குரிய வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸு, சரிங்களா? ஸோ இதை பற்றி எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு nine eight four zero three nine eight zero nine three இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் பண்ணுங்க. ஸோ அதே போல வரக்கூடிய DEO examinations, நமக்கு தெரியும் DEO examination அப்படிங்கிறது, அதாவது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இது குரூப் ஒன் சின்னு சொல்லுவாங்க. இது வந்து குரூப் ஒன் பேட்டர்னில் இருக்கும். குரூப் ஒன்னுக்கும் இதுக்கும் ஒரே சிலபஸ் தான். மெயின்ஸில் மட்டும்தான் வேரி ஆகும். மெயின்ஸில் வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா GROUP-1 சிலபஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எஜுகேஷனுங்கிறது தேர்ட் பேப்பர். பட் இதுக்குரிய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ், வரக்கூடிய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ்க்கு இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் நீங்கள் ஒரு ப்ரிலிமினரி கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது, டெஸ்ட் பேட்சஸ், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. So D E O mains or D E O prelims or B O examinations or வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குரிய ஆல் TNPSC எக்ஸாமினேஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் குரூப்ஸ், TNPSC யில் வரக்கூடிய ஆல் எக்ஸாமினேஷன், ஆல் குரூப்ஸுங்கிறது group one, two, two A, அதுக்கப்புறம் group four examinations two thousand twenty சிக்ஸில் வரக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ், இதற்குரிய கைடன்ஸ் டில் த எக்ஸாமினேஷன்ஸ். உங்களுக்கு எல்லா எக்ஸாமினேஷன்ஸ் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும். அதற்கப்புறம் வேலை கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். ஸோ அதை பற்றி கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை ஒரு சேவ் பண்ணிக்கோங்க. Nine eight four zero three nine eight zero nine இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இருக்கும், நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், கிளாஸஸ், டாப்பர்ஸ் இன்டர்வியூ இது எல்லாமே இருக்கும். சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்வோம். நன்றி.